ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பொங்கல் mini vlog நான் பார்க்கலாம் வாங்க. அனைவருக்கும் தை திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். கோலம் எப்படி இருக்குது சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நைட்டே கோலம்லாம் போட்டாச்சு. ஏன்னா காலையிலே வந்து பொங்கல் வைக்கிற வேலை, விநாயகர் பிடிச்சி வச்சு அங்கே சாமி கும்பிடணும், இந்த வேலை இருக்குது. பாப்பாவுக்கு இந்த ட்ரெஸ் தான் எடுத்திருந்தோம், நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வெளியில் பூஜைலாம் பண்ணிவிட்டு ஃபோட்டோஸு, அதுக்கப்புறம் கொஞ்சம் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு பாப்பா கொஞ்சம் ஹாப்பி பொங்கல் சொல்லுமான்னு சொல்லிட்டு இருந்தோம். கொஞ்சம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. டிவியில் ஓடுறதுனால கொஞ்சம் நான் வந்து கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அடுப்பில் தான் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வச்சுட்டு இருந்தோம். சக்கரை பொங்கல், பொங்கல் குழம்பு வந்து அடுப்பில் வச்சுக்கலாம். கேஸ் அடுப்பில் வந்து இந்த ஒயிட் ரைஸு, அப்புறம் வெள்ளை பொங்கல், வடைலாம் வந்து பார்த்திங்கன்னா கேஸில் செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி செஞ்சுட்டு இருந்தோம். ஆளுக்கு ஒரு பிடி வந்து பொங்கல் பொங்கி வந்ததுமே வந்து போட்டுட்டு பொங்கலோ பொங்கல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சக்கரை பொங்கலுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளம்லாம் வந்து கேஸ் அடுப்புலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு, ஏன்னா கொஞ்சம் மண்ணுலாம் இருக்கா மாதிரி இருந்தது. இல்லை டைரெக்டாக அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி கொதிக்க வச்சுட்டு ரொம்ப தண்ணி ஊற்றி கொதிக்கக்கூடாது. கொஞ்சம் ஒரு பாகு பாதம் மாதிரி வராமல் அளவுக்கு கொதிக்க வச்சுட்டு அதை அப்படியே ஆட் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும் சக்கரை பொங்கல். கொஞ்சோண்டு இறக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா கற்பூரம், பச்சை கற்பூரம் போட கோயில் பிரசாதம் மாதிரியே சூப்பராக இருக்கும். எல்லாமே ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், ரைஸு, வடை, அப்புறம் பொங்கல் குழம்பு, இதுதான் வந்து பண்ணியிருந்தோம். சூப்பராக வந்து சூரிய பகவானுக்கும் படைச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து பூஜை ரூம்லேயும் வச்சு படைச்சி சூப்பராக வந்து இந்த பொங்கல் வந்து செலிப்ரேட் பண்ணோம். உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணுவீங்க, என்னெல்லாம் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுக்கும் நன்றி சொல்கிற விதமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த பொங்கலை வந்து செலிப்ரேட் பண்ணுவோம். அப்படியே வந்து சூப்பராக வந்து செலிப்ரேஷன் பண்ணியாச்சு. இங்கே வெளியில் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பூஜை ரூமில் போயிட்டு அங்கே சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சூப்பராக சாப்பிட்டு முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுக்கலாம்னு பார்த்தா பாப்பா கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா மூடு சரியில்லாமல் ஆயிடுச்சு. காது வலிக்குது, ஜோரம் அடிக்குது. அதுக்கப்புறம் அழுதுகிட்டே இருந்தாங்க, சாப்பிடவே இல்லை. அப்படியே படுத்து தூங்கிட்டாங்க. எழுந்து எழுந்து அழுதுகிட்டே இருந்தாங்க. அப்புறம் ஈவினிங் போல தான் கொஞ்சம் ஓரளவுக்கு சமாதானம் ஆகி அதுக்கப்புறம் தான் சாப்பிடவே ஆரம்பித்தாங்க. நாங்கள் மட்டும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.